வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
மக்களின் எதிர்ப்பினை மீறி கழிவு கொட்ட மாட்டோம், பருத்தித்துறை தவிசாளர் உறுதி. அரச வைத்தியசாலைகளில் இன்று திடீர் வேலை நிறுத்தம். சட்டமா அதிபருக்கு எதிராக கொழும்பில் போராட்டம். வைத்தியசாலைகளில் தினமும் முப்பது முதல் நாற்பது வரையான குழந்தைகள் அனுமதி. போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்த நாற்பத்தொரு கால்நடைகள் பிடிப்பு, புதுக்குடியிருப்பில் அதிரடி நடவடிக்கை. பதினைந்து சட்டவிரோத வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிலையங்கள் முடக்கம், நூற்றுக்கணக்கானோர் கைது. ஆபத்தான முறையில் மோட்டார் சைக்கிளை செலுத்துவோரை கைது செய்ய உத்தரவு. நாட்டின் மிக குறைந்த வெப்பநிலை நுவரெலியாவில் பதிவு. கொலை செய்த எழுபத்தைந்து வயது முதியவருக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனை. துப்பாக்கி கைக்குண்டுடன் வெளிநாட்டு குற்றவாளியின் நெருங்கிய சகா கைது. கட்டுநாயக்கவில் பத்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப்பொருளுடன் வர்த்தகர் கைது. நாட்டில் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் வானிலையில் மாற்றம், கடும் காற்று, கடல் கொந்தளிப்பு தொடர்பில் அவதானம். லண்டனுக்கு சட்டவிரோதமாக நுழைய முயன்ற இலங்கையர் உள்ளிட்ட புலம்பெயர் தொழிலதிபர் கைது. சுனிதா வில்லியம்ஸ் ஓய்வு பெறுவதாக நாசா அறிவிப்பு. ட்ரம்ப் புறப்பட்ட விமானத்தில் கோளாறு, சிறிது நேரத்தில் தரையிறக்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மக்களுடைய எதிர்ப்பை மீறி கழிவு கொட்ட மாட்டோம் என பருத்தித்துறை நகரபிதா உறுதியளித்துள்ளார். பருத்தித்துறை நகரசபை பருத்தித்துறை பிரதேச சபை எல்லைக்கு உட்பட்ட குப்பை கொட்டுவதற்காக ஏழு தசம் ஐந்து ஏக்கர் வயல் காணியை பல ஆண்டுகளுக்கு முன்னர் குடத்தனை வலிக்கண்டி பகுதியில் கொள்வனவு செய்தது. இந்த காணியைச் சூழ வயல் நிலங்கள் காணப்படுகிறது. இந்த பகுதியில் கழிவு கொட்டுவதால் தமது விவசாய நிலம் பாதிக்கப்படுவதாகவும் சூழல் மாசடையும் என்பதாலும் குறித்த நகரசபை காணியில் கழிவுகளை கொட்ட வேண்டாம் என்று குடத்தனை கிராமம் கிட்ட பொதுமக்கள் நகரசபை தவிசாளர் உள்ளிட்ட நகரசபை உறுப்பினர்களிடம் கோரிக்கை விடுத்திருந்தனர். நேற்று தினம் பருத்தித்துறை தவிசாளர் உட்பட நகரசபை உறுப்பினர்கள் குறித்த காணியை பார்வையிடச் சென்ற போது இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த பருத்தித்துறை தவிசாளர் மக்களின் எதிர்ப்பை மீறி தாம் குறித்த காணியில் கழிவுகளை கொட்ட மாட்டோம் என்றும் உறுதியளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரச வைத்தியசாலைகளிலும் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை ஆரம்பிக்க உள்ளதாக அரச கதிரியக்க தொழில்நுட்பவியலாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. இன்று காலை எட்டு மணி முதல் இருபத்தி நான்கு மணித்தியால அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் சாணக தர்மவிக்ரம குறிப்பிட்டார். மாளிகாவத்த சிறுநீரக வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளரின் தன்னிச்சையான செயற்பாட்டுக்கு எதிராக சுகாதார அமைச்சு இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. இதேவேளை கிழக்கு மாகாணத்தில் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் ஆரம்பித்துள்ள வேலைநிறுத்த போராட்டம் இன்று ஐந்தாவது நாளாக தொடர்வதாக அதன் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமீர் விஜயசிங்க தெரிவித்தார். அக்கறை பெற்ற ஆதார வைத்தியசாலையில் நிலவும் நிர்வாக சிக்கலுக்கு இதுவரை உரிய தீர்வு வழங்கப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தே இந்த வேலைநிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சட்டமா அதிபரை பதவி நீக்கம் செய்ய கோரி இன்று காலை கொழும்பு உயர்நீதிமன்றத்துக்கு முன்பாக அமைதியான முறையில் போராட்டம் இடம்பெற்றது. தற்போதைய சட்டமா அதிபர் ஊழல் மற்றும் பாரபட்சம் காட்டுவதாக குற்றம் சாட்டி இந்த போராட்டம் இடம்பெற்றது. ஊடகவியலாளர்கள், பொதுமக்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். இதேவேளை சட்டமா அதிபரை குறிவைத்து சமூக ஊடகத்தில் வெளியிடப்பட்ட அண்மைய பதிவுகள் தொடர்பில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கவலை வெளியிட்டுள்ளது. சில நபர்கள் இதுபோன்ற பதிவுகள் மூலம் சட்டமா அதிபர் அலுவலகத்தின் சுதந்திரத்தில் நியாயமற்ற முறையில் தலையிடுவதற்கு முயற்சிப்பதாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கூறியுள்ளது. குற்றவியல் வழக்கு தொடர்பில் சட்டமா அதிபர் ஒருவர் நீதித்துறை செயற்பாட்டை செய்கிறார் என்பதை அந்த அறிக்கை மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. விபத்துகளின் காரணமாக தினமும் சுமார் முப்பது முதல் நாற்பது வரையான குழந்தைகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகின்றனர். பெற்றோர்களும் பாதுகாவலர்களும் கூடுதலான அவதானம் செலுத்த வேண்டும். அப்படி அதிக கவனம் செலுத்தினால் அவற்றில் பலவற்றை தடுக்க முடியும் என்று லேடி ரிட்ஜ்வே குழந்தைகளுக்கான மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவின் ஆலோசகர் தெரிவித்தார். மருத்துவமனையின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவின் ஆலோசகர் மருத்துவர் பண்டார ஏக்கநாயக்க தெரிவிக்கையில், மேற்பார்வை இல்லாத காரணத்தால் ஏற்படும் தடுக்கக்கூடிய வீட்டு விபத்துகளின் விளைவாக கணிசமான எண்ணிக்கையில் குழந்தைகள் பாதிக்கப்படுகின்றனர். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் தொடர்பான விபத்துகளும் பொதுவானவை என்றும், பெரும்பாலும் குழந்தைகள் தலைக்கவசம் அணியாமல் கொண்டு செல்லப்படுவதால் ஏற்படும் விபத்துக்கள் என்றும் கூறியுள்ளார். சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துவதன் மூலம் இதுபோன்ற சம்பவங்கள் கணிசமாக குறைக்க முடியும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த பிரச்சினை குறித்து பேசிய மருத்துவர் ஏக்கநாயக்க, பல்வேறு காரணங்களால் ஒவ்வொரு நாளும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட முப்பது முதல் நாற்பது விபத்து சம்பவங்கள் இடம்பெற்று வருவதாக தெரிவித்துள்ளார். இந்த சம்பவங்களில் பெரும்பாலானவை தற்செயலாக நிகழ்கிறது. குழந்தைகளை தூக்கிச் செல்லும் போது, சில சமயம் தாய்ப்பால் கொடுக்கும் போது, தூங்கும் போது அல்லது பெற்றோருடன் விளையாடும் போது விழுகின்றனர். படுக்கையிலிருந்து விழுதல் மற்றும் நடக்கும் போது விபத்து ஏற்படுகிறது. சில சந்தர்ப்பங்களில் இந்த சிறிய சம்பவங்கள் மூளையில் உள் இரத்தப்போக்குக்கு காரணமாகிறது. இது ஒரு அற்பமான விடயம் அல்லவென்றும் அவர் தெரிவித்துள்ளார். போக்குவரத்துக்கும் பொதுமக்களின் பாதுகாப்புக்கும் இடையூறாக வீதிகளில் அலைந்து திரிந்த கட்டாக்காலி கால்நடைகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் புதுக்குடியிருப்பு பிரதேச சபையினரால் நேற்று இரவு அதிரடி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அண்மைய நாட்களில் இரவு நேரங்களில் வீதிகளில் நிற்கும் கால்நடைகளால் பல்வேறு விபத்துக்கள் ஏற்பட்டிருந்தன. இதனை தடுக்க புதுக்குடியிருப்பு பிரதேச சபை போலீசாரின் ஒத்துழைப்புடன் பிரதேச எல்லைக்குட்பட்ட வீதிகளில் கால்நடைகளை மடக்கி பிடிக்கும் நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தது. இந்நடவடிக்கையின் போது மாட்டு கன்றுகள் என்று மொத்தம் நாற்பத்தொரு மாடுகள் பிடிக்கப்பட்டன. அவை தற்பொழுது புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் வளாகத்தில் கட்டப்பட்டுள்ளன. சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபட்டமை உறுதிப்படுத்தப்பட்ட பதினைந்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையங்களின் அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் இதுவரை நூற்றி இருபத்தொரு பேர் கைது செய்யப்பட்டதாகவும் தெரிய வருகிறது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட விசாரணை பிரிவின் போலீஸ் பிரிவு அதிகாரிகளுக்கும் வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திரன் அவர்களுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றது. மக்களை மையமாக கொண்ட சட்டமுலக்கத்தை மேலும் பலப்படுத்துவதோடு விசேட விசாரணை பிரிவில் இதுவரை பெற்றுக்கொண்ட முன்னேற்றங்களை மீளாய்வு செய்வதற்கு இந்த கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டதாக தெரிய வருகிறது.
பிரதான வீதிகளில் பாதுகாப்பற்ற முறையில் மோட்டார் சைக்கிளை செலுத்தும் அனைத்து நபர்களையும் உடனடியாக கைது செய்யுமாறு அனைத்து காவல் நிலையங்களுக்கும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து பிரிவின் மற்றும் வீதி பாதுகாப்பு பொறுப்பதிகாரி பிரதி காவல்துறை அதிபர் டபிள்யூ பி ஏ சேனாதீர இவ்விடயத்தை தெரிவித்தார். அத்துடன் அதிக வலுக்கொண்ட மோட்டார் சைக்கிளை பயன்படுத்தி இவ்வாறான செயற்பாட்டில் ஈடுபடுவோர் தொடர்பில் தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் அந்த வாகனங்களை கைப்பற்றி அரசாங்கத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்குமாறும் உத்தரவிடப்பட்டதாக குறிப்பிட்டார். மோட்டார் சைக்கிள்கள் என்பது ஒருவரின் பயண வசதிக்காகவே தவிர பிரதான வீதிகளில் பந்தயத்தில் ஈடுபடுவதற்கோ பாதசாரிகளை ஆபத்தில் தள்ளுவதற்கோ அல்லது ஒழுக்கத்துடன் வாகனங்களை செலுத்துவோருக்கு இடையூறு விளைவிப்பதற்கோ அல்ல. குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் தற்போது உருவாகியிருக்கும் இந்த கலாச்சாரம் மிகவும் பயங்கரமானது. எனவே அதிவேகத்துடன் அஜாக்கிரதையாகவும் ஆபத்தான முறையில் வாகனங்களை செலுத்துவோருக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு போக்குவரத்து காவல்துறைக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது பதினெட்டு வயதுக்கும் குறைந்தவர்கள் மோட்டார் சைக்கிளை செலுத்தி வருகின்றனர். சாரதி அனுமதி பத்திரமின்றி அதிவேகமாக சென்று ஏற்பட்ட விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்த நிலையில் அவரின் இறுதிக்கிரியை ஊர்வலத்திலும் பலர் தலைக்கவசமின்றி மோட்டார் சைக்கிளில் ஆபத்தான முறையில் பயணித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் இன்று அதிகாலை வேளை மிக குறைந்த வெப்பநிலையாக ஏழு தசம் நான்கு பாகை செல்சியஸ் நுவரெலியா வானிலை அவதானிப்பு நிலையத்தில் பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பண்டாரவளையில் இன்று அதிகாலை நிலவிய குறைந்தபட்ச வெப்பநிலை பதினொன்று தசம் ஐந்து பாகை செல்சியஸ் ஆகும். பதுளை பிரதேசத்தில் நிலவிய குறைந்தபட்ச வெப்பநிலை பதினைந்து தசம் இரண்டு பாகை செல்சியஸாக பதிவாகியுள்ளது. மகா இலுப்பள்ளமுவில் இன்று அதிகாலை பதினேழு தசம் நான்கு பாகை செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. இதேவேளை அனுராதபுரத்தில் நிலவிய குறைந்தபட்ச வெப்பநிலை பதினெட்டு தசம் ஆறு பாகை செல்சியஸ் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. கூரிய ஆயுதத்தால் தாக்கி ஒருவரை கொலை செய்த குற்றச்சாட்டில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பிரதிவாதிகளில் தந்தை மற்றும் இரண்டு மகன்கள் மீது குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் கொலை குற்றச்சாட்டில் தந்தை மட்டுமே குற்றவாளி என்று கண்டறியப்பட்ட அனுராதபுரம் உயர் நீதிமன்றத்தால் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. வடமத்திய மாகாண உயர் நீதிமன்ற நீதிபதி லக்மாலி கோவாவசம் நேற்று மரண தண்டனை விதித்துள்ளார். வழக்கின் இரண்டாவது மற்றும் மூன்றாவது பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்ட முதல் பிரதிவாதியின் இரண்டு மகன்கள் மீது தாக்கல் செய்யப்பட்ட கொலை குற்றச்சாட்டுகளை அரசு தரப்பு நிரூபிக்க தவறிவிட்டதாக சுட்டிக்காட்டிய உயர் நீதிமன்ற நீதிபதி அவர்களை விடுதலை செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கி உள்நாட்டு தயாரிக்கப்பட்ட கைக்குண்டு வைத்திருந்த குற்றச்சாட்டில் நபர் ஒருவர் கொலை மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டார். இந்த கைது நேற்று இரவு மேலக்கேவு சியம்பலாகம்பு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபர் கல்ஹம்பு பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்து ஒன்பது வயதுடையவர் ஆவார். சந்தேக நபர் முன்னர் டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கியை வைத்திருந்த நிலையில் குற்றப்புலனாய்வுத்துறையால் கைது செய்யப்பட்டார். அவர் தற்போது வெளிநாட்டில் வசிக்கும் ஒரு திட்டமிட்ட குற்றவாளியின் நெருங்கிய கூட்டாளி என்பதும் தெரிய வந்துள்ளது. கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தினூடாக சுமார் பத்து மில்லியன் ரூபாய் பெறுமதியுடைய குஷ்ரக போதைப் பொருளை நாட்டுக்குள் கடத்தி வர முயன்ற இளைஞர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டார். கொழும்பு மருதானை பகுதியைச் சேர்ந்த உணவு விநியோக தொழிலில் ஈடுபட்டு வரும் வர்த்தகர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டார். மலேசியாவில் இந்த போதைப் பொருளை கொள்வனவு செய்து அங்கிருந்து சிங்கப்பூர் வழியாக அதிகாலை பன்னிரண்டு நாற்பத்தைந்து மணிக்கு கட்டுநாயக்க விமானத்தை வந்தடைந்த போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் தற்போது நிலவி வரும் வறட்சியான வானிலை ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து மாற்றமடையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிரதானமான வறட்சியான வானிலை நிலவும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் சில இடங்களில் அதிகாலை வேளை துகள் உறைபனி உருவாகக்கூடிய சாத்தியமுள்ளதாக தெரிய வருகிறது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், வடமத்திய மற்றும் மூவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, அம்பாறை மாவட்டத்திலும் சில இடங்களில் அதிகாலை வேளை பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது வடகிழக்கு முதல் வடக்கு வரையான திசையிலிருந்து வீசக்கூடும். காற்றின் வேகம் மணித்தியாலத்துக்கு இருபத்தைந்து முதல் முப்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காணப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இனி சர்வதேச செய்திகள்.
பெங்களூர் கெம்பகவுடா சர்வதேச விமான நிலையத்தில் உள்ள கழிப்பறையில் பிரித்தானிய விமானத்தில் செல்வதற்கான நுழைவுச் சீட்டை ரகசியமாக வழங்கி இலங்கையர் ஒருவரை நாட்டை விட்டு கடத்த முயன்றதாக புலம்பெயர் தமிழர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் பதினெட்டாம் தேதி இடம்பெற்றது. இச்சம்பவத்தில் தொடர்புடைய நபர் இந்திய காவல்துறையின் காவலில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் சட்டவிரோதமாக லண்டனுக்கு பயணம் செய்த இளைஞரான ஷருசன் குணசேகரன் என்ற நபர் அங்குள்ள அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டார். மேற்கு லண்டனைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதான தொழிலதிபர் கந்தையா ராஜகோபால் பிரித்தானியாவுக்கு நுழைவதற்கு செல்லுபடியாகும் விசா இல்லாத காரணத்தால் ஷருஷன் குணசேகரன் என்ற இளைஞரிடம் தன்னுடைய விமான நுழைவுச் சீட்டை கொடுத்துள்ளார். இதன்போது சுற்றுலா விசாவில் இந்தியா சென்ற கந்தையா லண்டனுக்கு விர்ஜின் அட்லாண்டிக் விமானத்தை முன்பதிவு செய்தார். அதே நேரம் ஷருஷன் சிங்கப்பூருக்கு இண்டிகோ விமானத்தை முன்பதிவு செய்து கொண்டதாக தெரிய வருகிறது. இருபத்தேழு ஆண்டுகள் நாசாவில் பணியாற்றிய விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் ஓய்வு பெறுவதாக நாசா அதிகாலை அறிவித்துள்ளது. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவின் விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசாவில் பணியில் சேர்ந்தார். அவரின் பதவிக்காலத்தில் அவர் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு மூன்று வெற்றிகரமான பயணங்களை மேற்கொண்டு முடித்துள்ளார். சுனிதா வில்லியம்ஸ் மொத்தம் விண்வெளியில் அறுநூற்றி எட்டு நாட்களை கழித்துள்ளார். இது நாசா விண்வெளி வீரர்களில் விண்ணில் இரண்டாவது அதிகபட்ச ஒட்டுமொத்த நேரமாகும். மிக நீண்ட ஒற்றை விண்வெளி பயணத்தில் விண்வெளி வீரர் புட்ச் வில்மோருடன் இணைந்து இருநூற்றி எண்பத்தாறு நாட்கள் சுற்றுப்பாதையிலிருந்து அமெரிக்கர்களில் ஆறாவது இடத்தை அவர் பிடித்துள்ளார். நாசாவின் தகவலின்படி சுனிதா மொத்தம் அறுபத்தி இரண்டு மணி நேரம் மற்றும் ஆறு நிமிடம் நீடித்த ஒன்பது விண்வெளி நடைகளை முடித்துள்ளதாக தெரிய வருகிறது. இதன் மூலம் அதிகமான நேரம் விண்வெளியில் நடந்த பெண் என்ற பெருமையை அவர் பெற்றுக்கொண்டார். விண்வெளியில் மாரத்தான் ஓடிய முதல் நபர் இவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சுவிட்சர்லாந்துக்கு ஏற்றிச் சென்ற ஏர்ஃபோர்ஸ் ஒன் விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மீண்டும் வாஷிங்டன் டிசிக்கு திருப்பிவிடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் டாவோஸில் நடைபெறும் உலக பொருளாதார மன்றத்தில் கலந்து கொள்ள வெள்ளை மாளிகையிலிருந்து புறப்பட்ட பின்னர் சிறிது நேரத்தில் குறித்த விமானம் தரையிறக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு ஊடக அறிக்கைகளின்படி விமானம் செயின்ட் ஆண்ட்ரூஸ் விமானப்படை தளத்தில் தரையிறக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் ஜனாதிபதி ட்ரம்ப் வேறு விமானத்தில் சுவிட்சர்லாந்துக்கு செல்வார் என்று அமெரிக்க அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். டொனால்ட் ட்ரம்ப் இன்று டாவோஸில் நடைபெறும் உலக பொருளாதார மன்றத்தில் உரையாற்ற உள்ளதோடு நாளை டாவோஸில் காசா பகுதிக்கான அமைதி கவுன்சில் குறித்த பேச்சுவார்த்தைகளை தொடங்க உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.